இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டோட லெஜெண்டை பற்றி தான் பேச போகிறோம். திரைத்துறையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை லெஜெண்டாக மாற்றினது அவரோட சொந்த படம் நாடோடி மன்னன். இந்த படத்துக்குள்ள பெருமைகள் ஏராளம். அப்போ ரெண்டாவது எங்கே லெஜெண்ட் ஆனார்னு கேட்பீங்க. ரெண்டாவது அவர் அரசியலில் லெஜெண்ட் ஆனார். அதுக்கப்புறம் அவர் இடத்த யாராலையும் பிடிக்க முடியல. நம்ம இன்றைக்கி சினிமாவை பற்றி பார்ப்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சொந்த படம். எம்ஜிஆர் தான் அதுவரை சம்பாதித்த பணம், சொத்து அனைத்தையும் அடமானம் வச்சு எடுத்த படம் தான் அந்த நாடோடி மன்னன். அந்த சூழ்நிலையில் எம்ஜிஆர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த படம் ஓடி வெற்றி பெற்றுச்சுன்னா நான் மன்னன், தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா நான் நாடோடி அப்படின்னாராம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்தில் அவரோட வாழ்வாதாரம் முழுக்க அடங்கியிருக்கு. இதை அறிஞ்ச கண்ணதாசன் தன் நண்பனை மன்னனாக்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தோட ஒரு சபதம் எடுத்துக்கிட்டார். அந்த சபதத்தின்படி தான் அந்த படத்திற்கான பாடல் எழுதுகிற அந்த பொறுப்பை அவர் எடுத்துக்கிட்டார். அதுதான் அப்போ நீங்கள் நினைப்பீங்க, அப்போ அந்த படத்தில் பாடல் யார் எழுதுனான்னு. நிச்சயமாக கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதலை, வசனம் மட்டும்தான் எழுதினார். அப்போ எம்ஜிஆரை ஒரு மா மன்னனாக நினச்சி வீர வசனங்களை எழுதி ஒவ்வொரு எம்ஜிஆர் ரசிகனும் தியேட்டருக்கு ஒரு முறை இல்லைங்க, பல முறை சென்று பார்க்க வச்சது திரு கண்ணதாசன் அவர்களோட வசனங்கள். முன்பு இருந்தவர் நேற்று இல்லை, நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை <laughs> அப்படின்னு அந்த வசனத்தை சொல்லிட்டு, குருநாதா இருக்கும் நேரம் கொஞ்சமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வது தான் என் முதல் வேலை அப்படின்னு எம்ஜிஆர் வசனம் பேசுவார். அதாவது முன்னாடி இருந்தவங்க நேற்று இல்லை, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு பெரிய கேள்விக்குறி. அதனால் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யணும்னு சொன்னார். இந்த வசனத்தை பேசும்போது தியேட்டரில் கைத்தட்டல் அப்படி வந்துச்சு. கைத்தட்டலோட போயிடலைங்க, அவன் நெஞ்சில் பச்சை குத்திட்டான் எம்ஜிஆர் அன்னைக்கு. அப்படி தான் எம்ஜிஆரோட வாழ்க்கை டெவலப் ஆச்சு தமிழ்நாட்டில். அதே மாதிரி ஏழைகள் இந்த நாட்டை ஆள வேணும் என்கிறோம் அப்படின்னு ஒரு வசனம் எம்ஜிஆர் சொல்லுவார். விவசாயிக்கு உழ தெரியும், வியாபாரிக்கு தொழில் தெரியும், மன்னரால் தானே ஆள முடியும் அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் சொல்லுவார்.
அப்படித்தான் மக்கள் இதுவரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு இன்னொரு எம்ஜிஆர் சொல்லுவார். ஆனால் விவாதிக்கப்படும் கொடிய வரிகளும் கொடுக்கப்படும் சவுக்கடிகளும் மன்னராகி நீங்கள் வாழத் தெரிந்தவர்களே தவிர ஆளத் தெரிந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து விட்டன அப்படிம்பார் எம்ஜிஆர். உண்மையிலேயே அந்த வரிகள் அன்னைக்கே அவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு இந்த வசனங்கள்லாம் எம்ஜிஆர் பேசும்போது நம்மளால் உணர முடியும். அதனால தான் அவரை நம்ம லெஜண்டுன்னு சொல்கிறோம். இந்த உயிரோட்டமுள்ள வசனங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் படத்தை பட்டி தொட்டி எங்கும் ஓட வச்சது. எம்ஜிஆரை மன்னனாக்கியது மக்களின் மனதில். அது மட்டுமின்றி நாடோடி மன்னன் படத்தில் பாடலாசிரியர் யாருன்னு தெரியுங்களா? கவிஞர் பட்டுக்கோட்டை. அவருக்கு பெரும் பங்குண்டு. அந்த பாடல்கள் மாட்டு வண்டி போகாத இடத்துக்கு கூட பட்டுக்கோட்டையோட பாடல் போய் சேரும்னு சொன்னாங்க. அதை புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நாடோடி மன்னன் படம் உண்மையாக்குச்சுங்க. பாட புத்தகத்தில் இடம் பிடிச்சதுங்க அந்த படத்தில் இருக்கிற பாடல். அந்த பாடலை வச்சதுக்கு காரணம் இன்றைய சந்ததிகள் ரொம்ப ஒரு புத்திசாலித்தனத்தோடு வாழணுங்கிறத அப்படி அந்த பாட்டில் சொல்லியிருப்பார் பட்டுக்கோட்டை. அதை எம்ஜிஆர் பாடும்போது கேட்குறதுக்கு அவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், நமக்கு விழிப்புணர்வை கொடுக்கும். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படின்னு அவர் அந்த பாட்டை பாடும்போது நமக்கே சுறுசுறுப்பு வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு தன்னோட வாழ்க்கையவே மாற்றிக்கிட்ட பல மனிதர்கள் தமிழகத்தில் உண்டு. இந்த பாட்டு தமிழகத்தில் பெரும் வரவேற்பு பெற்றதுங்க. அதே மாதிரி இன்னொரு பாட்டு, கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே அப்படிங்கிற பாட்டும் பெரும் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அடுத்து இன்னொரு பாட்டு, தொழிலாளியை தட்டி எழுப்பி விட்ட பாட்டு, உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவதெங்கே சொல் என் தோழா அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி பல முதலாளிகளையும் பல தொழிலாளிகளையும் நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுத்தது. இப்படி காதல், அன்பு, நட்பு, அதே மாதிரி தொழில் புரட்சி என அனைத்தையும் பாடலில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் புரட்சி செஞ்ச படம் தாங்க நாடோடி மன்னன். எம்ஜிஆரின் சினிமா பாடல்கள் இந்த படத்தில் இன்னொரு சிறப்பு உண்டு. எம்ஜிஆர் அவர்கள் இந்த படத்தில் பணி செஞ்சவங்களுக்கு அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த உணவு தாங்க அந்த படம் முழுக்க ஷூட்டிங் முழுக்க கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்போ சென்னை மவுண்ட் ரோட்டில் உள்ள ஒரு பெரிய ஹோட்டலை ஏற்பாடு செஞ்சுருக்காரு. அப்போ அந்த ஹோட்டல்காரங்க இப்படி இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடியலை அப்படின்னு அவங்க படம் எடுத்துக்கிட்டு இருந்த வாகினி ஸ்டுடியோ பக்கத்துலேயே ஒரு சின்ன பிரான்ச்சு, ஒரு ஹோட்டலே போட்டுட்டாங்க புதுசாக. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அந்த படம் எடுத்து அங்கே பணி செஞ்சவங்க மேலே அவ்வளோ அன்பாக இருந்திருக்கிறாரு. இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த படம் 22/8/1958 வெளிவந்திருக்கு. இந்த படம் 3 மணி 40 நிமிடங்கள் ஓடக்கூடிய படம். இந்த படத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பட்ஜெட்டு 18 லட்சம் செலவு பண்ணார். இந்த படம் வசூல் பண்ணது 1.1 கோடி. அதே மாதிரி இந்த கலரில் வந்த படம் முதன் முதலாக அந்த படம் தான். இந்த படம் எம்ஜிஆருக்கு அரசியலில் ஒரு வழியை உருவாக்குச்சுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.